வேலு என்பவன் ஒரு மிகப்பெரிய வணிகன். அவன் பெரிய செல்வந்தனா இருந்தாலும் எல்லார்கிட்டையும் அன்பா பழகி அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை செஞ்சு வாழ்ந்து வந்தான். அதனால மக்களின் அன்பையும் அரசர்கிட்ட நல்ல பெயரையும் பெற்றான். அதனால அரசர் அவரை தலைமை அதிகாரியா நியமிச்சாரு. வேலுவுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவளின் கல்யாணத்தை சிறப்பா நடத்தி அரசர் மற்றும் ஊர் மக்கள் எல்லாத்துக்குமேவும் நல்ல விருந்து வச்சு அவங்களுக்கு வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து அனைவரையும் சந்தோஷப்படுத்தினான். அந்த கல்யாண நிகழ்ச்சியில் அரண்மனை வேலைக்காரர்களும் கூட வந்திருந்தாங்க. அவர்களில் ஒருத்தரான மயில்சாமி என்னும் வேலைக்காரன் வேலைக்காரர்களுக்கு என ஒதுக்கப்பட்ட இடத்துல உட்காராம அதிகாரிகள் உட்காரும் இடத்துல போய் உட்கார்ந்தான். அதை கண்ட வேலு அவனை அவனுடைய இடத்தில் போய் உட்கார சொன்னான். அதை கேட்டும் கேட்காதது போல் உட்கார்ந்திருந்த மயில்சாமி மேல் வேலுவுக்கு கோபம் வந்தது. உடனே வேலு தன் வீட்டு வேலைக்காரங்களை அழைச்சு அவனை வீட்டை விட்டு வெளியேற்றுமாறு ஆணையிட்டான். அவர்களும் மயில்சாமியை வெளியே அனுப்பிவிட்டனர். இந்த அவமானத்தை நினைத்து மயில்சாமிக்கு அன்றிரவு தூக்கமே வரல. வேலுவை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு பிளானையும் போட்டு வச்சான். மறுநாள் காலையில எழுந்து அரசரனோட அறையை சுத்தம் செய்யும் போது அரசர் எந்திக்காம அரை தூக்கத்துல இருந்தாரு. அரசர் படுத்திருந்த கட்டிலோட பக்கத்துல வந்து மயில்சாமி, வேலுவுக்கு என்ன தைரியம் இருந்தா இந்த மாதிரி செய்வான், பட்டத்து அரசியையே தழுவி சரசம் செய்யறானே என்று சத்தமாக முணுமுணுத்தான் மயில்சாமி. இதை கேட்ட அரசர் பதறிப்போய் எழுந்தார். மயில்சாமியை பிடித்து கொண்டு, நீ சொன்னதெல்லாம் உண்மைதானா என்று கோபமாக கேட்டார். அதனால் பயந்து போன மயில்சாமி, இல்லை மன்னா, நான் நேற்றிரவு ரொம்ப நேரம் சூதாடிட்டு விடியும் போதுதான் வீடு திரும்பினேன். தூக்க கலக்கத்துல ஏதாவது உளறி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கெஞ்சினான். அரசரும் ஏதோ யோசிச்சவாறு அவனை போகச் சொன்னார். நம்மை தவிர அந்த புறத்தில் சகஜமா போறது வேலு ஒருவன் தான். ஒருவேளை தவறு நடந்திருக்கலாமோ, அது இந்த மயில்சாமி பார்த்துட்டு என்கிட்ட சொல்ல பயப்படுறானோ அப்படின்னு நிறைய யோசிக்க ஆரம்பிச்சாரு அரசர். கடைசியா வேலுவை உள்ள அனுமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்து அந்த கட்டளையை எல்லாத்துக்குமே அனுப்புனாரு. அன்று எப்போதும் போல அரண்மனைக்கு வந்த வேலுவை அரண்மனை காவலன் உள்ளே விடவில்லை. நாம ஒரு உயரதிகாரியா இருந்தும் நம்மளை ஏன் உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேலுவுக்கு குழப்பமா இருந்துச்சு. அதனால அரண்மனையில வேலை பார்க்கறவங்க கிட்ட எதுக்காக உள்ள விடல அப்படின்னு சொல்லி அவர் காரணம் கேட்ட போதும் அவங்க ஒன்றும் அதுக்கான பதில சொல்லவே இல்லை. இதனால கோபம் கொண்ட வேலு காவல்காரன் கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சான். அப்போது அங்கே வந்த மயில்சாமி ஏளனமா சிரிச்சபடி காவல்காரன் கிட்ட, இவனை உள்ள விடாதீங்க, இவனை உள்ள விட்டா அரசரின் மனதையே மாற்றி உன்னையே பழி வாங்கிருவான். என்ன இப்படித்தான் ஒரு தடவை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுனான், அதனால எக்காரணம் கொண்டும் இவனை உள்ள விடாதீங்க அப்படின்னு சொன்னான். அப்போதான் வேலுவுக்கு உரைத்தது, முட்டாளா இருந்தாலும் பேடியா இருந்தாலும் அரண்மனையில வேலை செய்யறவங்களையும் மதிக்கணும் அப்படின்னு. இது தெரியாம நான் தவறு செஞ்சுட்டேனே என்று நொந்தவாறே வீடு திரும்பினாரு. வேலு இந்த பிரச்சனையிலிருந்து மீளணும் அப்படின்னா அது மயில்சாமி நினைச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத உணர்ந்தாரு. அன்று இரவே மயில்சாமியை அழைத்து வீட்டில் நன்கு உபசரிச்சு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து அவனை சமாதானப்படுத்தினார். இதனால மகிழ்ச்சி அடைந்த மயில்சாமி இந்த சிச்சுவேஷனை மாத்துறதா வேலு கிட்ட உறுதியளிச்சான். அடுத்த நாள் மீண்டும் அதிகாலையில அரசர் அரை தூக்கத்துல இருக்கும்போது, இப்படியெல்லாம் நடக்குமா? நம் அரசர் மலம் கழித்து கொண்டே மாம்பழம் தின்கிறாரே, அவரோட தகுதிக்கு இது அடுக்குமா என்று சத்தமா முணுமுணுத்தான் மயில்சாமி. இதை கேட்ட அரசர் கோபத்தோட எழுந்து என்ன சொன்னாய் என்று மிரட்டவும் மிகவும் பயந்தவனா நடிச்சுக்கிட்டே, அரசே என்னை மன்னிச்சிருங்க, நேத்து இரவு நான் தாமதமா தான் வீட்டுக்கு வந்தேன், அதனால தூக்க கலக்கத்துல ஏதாவது உளறி இருப்பேன் என்றான். அரசர் மறுபடியும் மயில்சாமியை எச்சரித்து விட்டு ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பித்தார். ச்ச, இவன் அன்னைக்கும் இப்படித்தான் உளறி இருக்கணும், அதை கேட்டு வீணா வேலு மேல சந்தேகப்பட்டு அரண்மனையை விட்டு அனுப்ப வச்சிட்டோமே என்று வருத்தப்பட்டார். பின்பு அரசர் மீண்டும் வேலுவை வரவச்சு, சும்மா உன்னை சோதிப்பதற்கு தான் இப்படி செஞ்சேன், இனி எப்போதும் போல இந்த அரண்மனைக்கு நீ வந்து போகலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் வேலுவுக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. நமக்கு கீழே வேலை செய்யும் ஆட்களை பகைச்சுக்கிட்டா விபரீதம் நமக்கு தான் விளையும். நன்றி.